சென்னை புத்தக கண்காட்சியில் திருநங்கைகளின் வாழ்வியல் பிரச்சனைகள் மற்றும் நடைமுறை சிக்கல்களையும் எடுத்துரைக்கும் புத்தகங்களோடு திருநங்கைகள் பதிப்பகம் அரங்கு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இது குறித்து பார்க்கலாம் விரிவாக.
நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தகக் காட்சியானது நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை நடக்கவுள்ளது. இங்குள்ள தொள்ளாயிரம் அரங்குகளில் பல்வேறு எழுத்தாளர்களின் நூல்கள், ஆய்வுக் கட்டுரைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள், சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் உள்ளிட்ட நூல்கள் பல பதிப்பகங்களில் இடம்பெற்றுள்ளன. அந்த வகையில் இவைகளுடன் மூன்றாம் பாலினத்தவர்கள் சமூகத்தில் எதிர்கொள்ளும் பேதங்களையும் அவர்கள் தங்களது வாழ்க்கையில் கடந்து வந்த இன்னல்களையும் விளக்கும் விதமாக
எப்போதுமே விதி மேல பழி போடாதீங்க. இங்க ஒருத்தர் மெழுகுவர்த்தி பிசினஸ் செஞ்சு இருபது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பலரது நூல்களும் இடம்பெற்றிருப்பது இந்த புத்தக கண்காட்சிக்கே கூடுதல் சிறப்பாக அமைந்திருக்கிறது. வார நாட்களில் பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும், விடுமுறை நாட்களில் காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் நடக்கும் இந்த புத்தகக் காட்சியில் ஆயிரக்கணக்கான வாசகர்கள் ஆர்வமுடன் பார்வையிடுவதோடு தங்களுக்கு பிடித்த புத்தகங்களையும் வாங்கிச் செல்கின்றனர். வாசகர்களின் கூட்டம் அலைமோதும் இந்த புத்தகக் கண்காட்சியில் அரங்கு எண் இருநூற்று எட்டில் திருநங்கைகள் பதிப்பகம் வாசகர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது. இதில் திருநங்கைகள் சமூகத்தில் நாள்தோறும் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், அவர்களின் வாழ்வியல் போராட்டங்கள் குறித்தான பதிவுகள், கட்டுரைகள், கவிதைகள் போன்றவை திருநங்கை பதிப்பகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. எழுத்து ஆயுதம் ஏந்துவோம், பாலாதிக்கம் வீழ்த்துவோம் என்பதையே தங்களது முழக்கமாக கொண்டிருப்பதாக விளக்குகிறார் திருநங்கை எழுத்தாளரான ஆல்பா.
முதல்ல திருநங்கை பிரஸ் எல்எல்பி வந்து கடந்த மூன்று வருடங்களாக நாங்கள் இந்த புத்தகசாலையில் பங்கேற்றுட்டு வரோம். இங்கே வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் வந்து தங்களை பற்றின உரிமை ரீதியான, கொள்கை ரீதியான அனைத்து தேவைகளும் எழுதக்கூடிய புத்தகங்கள் இருக்குது. அது ஒரு முக்கிய அங்கமாக வகிக்குது. ஏன்னா எங்களுடைய டேக்லைனே பார்த்தீங்கன்னா எழுத்தாயுதம் ஏந்துவோம், பாலாதிக்கம் வீழ்த்துவோம் அப்படிங்கிறது எங்களுடைய டேக்லைன். ஸோ அதன் ரீதியாக எங்களுடைய உரிமைகளை நாங்கள் கோரிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி உலகம் முழுவதும் இருக்கிற எழுபது மேற்பட்ட எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் இங்கே இடம்பெற்றிருக்கு. அனைத்துமே உரிமை ரீதியாக, கொள்கை ரீதியான பெண்ணியம் சார்ந்த அணுகுமுறையில் எழுதப்பட்ட புத்தகங்களாக இருக்குது.
இதனிடையே திருநங்கைகள் பதிப்பகத்துக்கு வந்த திருநங்கை காவல் உதவியாளரான பிரித்திகா யாஷினி மூன்றாம் பாலினத்தவர்களின் வாழ்க்கையில் எழுகின்ற சவால்களை பொதுத்தளத்திற்கு புத்தகங்கள் எப்படி எடுத்துச் செல்ல உதவுகின்றன என்பதை விளக்கினார்.
அதாவது இந்த சமூகத்தில் வந்து மாற்றம் ஏற்படுங்கிறது வந்து உடனடியாக நிகழுமா அப்படிங்கிறது உண்மையிலேயே அது கேள்விக்குரிய விஷயம்தான். ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வின் போது தான் அந்த மாற்றத்தை நம்ம கொண்டு வர முடியும். அப்படி இருக்கும்போது இந்த புத்தகம் அப்படிங்கிறது வந்து இந்த எழுத்தாக்கத்தின் மூலமாக வந்து நம்ம படித்து நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம உணர்ச்சி பூர்வமாகவோ நம்மளுடைய வாய்மொழியாகவோ தெரிவிக்க இயலாத விஷயங்களை எழுத்து வடிவிலாக நிறைய விஷயங்களை நம்மளால் தெரிவிக்க முடியும். அப்போ அப்படி படிக்கும் பொழுது அதோடைய தாக்கம் வந்து அதிகமாகவே ஏற்படும். இந்த திருநர் மக்களினுடைய வலிகளையும் உணர்ச்சிகளையும் அதிகமாக புரிஞ்சுக்க முடியும். அது மாற்றத்துக்கான வழிவகுக்குங்கிறது எந்த ஒரு ஆச்சரியமான விஷயமும் கிடையாது. இங்கே பலருடைய சுய க சரிதை, அவங்களோட வாழ்க்கை வரலாறுகள், அவங்க ஏற்பட்ட பிரச்சனைகள், உரிமையல் ரீதி குறித்து, கருத்தியல் ரீதியாக குறித்து, அவங்களுடைய வாழ்வியல் சார்ந்த சூழல்கள் குறித்து நிறைய விஷயங்களை புத்தகத்தின் வாயிலாக எழுத்தாக்கம் பண்ணியிருக்காங்க. இது ஒவ்வொன்றுமே படிக்கும் பொழுது பொதுவாகவே திருநர் மக்கள் எல்லாருமே இந்த பாதையை கடந்து வந்திருக்காங்கிறது வெளித்தல வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு உண்மை விஷயம். ஆனால் அவர்கள் சந்தித்த பிரச்சனைகளும் தளங்கள் மட்டுமே வேறே தவிர, ஆனால் எல்லாரும் இதே மாதிரி பிரச்சனைகளை தொடர்ந்து எதிர்கொண்டுட்டு இருக்காங்கிறது தான் ஒரு பொதுப்படையான ஒரு உண்மையான விஷயம்.
Thanthi TV செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் சமயமணிவண்ணன்.